விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு பகுதியில் திருச்சிராப்பள்ளி சென்னை சாலைகளில் மறியலில் ஈடுபட்டவர்களுடன் வனத்துறை அமைச்சர் பொன்முடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார் அப்போது அமைச்சர் பொன்முடி களத்தில் இறங்கி வெள்ள பாதிப்புகளை மதிப்பிடாமல் வாகனத்திற்குள் இருந்து பேசியதாக கூறி சிலர் கற்களை வீசியதாகவும் அமைச்சர் பொன்முடி மீது மக்கள் சேற்றை வீசியதாகவும் தெரிய வந்துள்ளது அவருடன் வந்த அவரின் மகன் மீதும் சேற்றை வீசியதாகவும் புகார் எழுந்துள்ளது இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இது குறித்து பேசும்போது காரை விட்டு இறங்காமல் மக்களிடம் பேசியதால் மக்கள் சேற்றை பாரி இறைத்து உள்ளார்கள் விழுப்புரம் பட்டு மக்கள் மீது எந்தவித துன்புறுத்தலோ அதிகார துஷ்பிரயோகமோ நிகழக்கூடாது ஒருவேளை அப்படி ஒரு அராஜகத்தை திமுக அரசு முன்னெடுத்தால் அதிமுக வேடிக்கை பார்க்காது என்று தெரிவித்துள்ளார் அதிமுகவின் ஐடி விங் பக்கத்தில் ஆட்சி அதிகாரம் என்ற பெயரில் மக்களை ஏமாற்றி சொல்லென்னா துயருக்கு ஆளாக்கிய கொடுங்கோளர்களுக்கு மக்கள் எனும் எஜமானர்கள் தண்டனையை கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது